Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து உங்களுக்கு மந்த்லி சேலரி இருக்கும். டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இன்னும் இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நான் முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். இதற்கான ஃபஸ்ட்டு டிரைவர் போஸ்ட்டுக்கு தான் வந்து இப்போது recruitment நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியே பாருங்கள், நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு கிடைக்கும் மந்த்லி சேலரி. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அதாவது பிசி எம்பிசியில் வரவங்க ஓபிசின்னு சொல்லுவாங்க. இடபிள்யூஎஸ் கேட்டகரி, ஓகேங்களா, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் கேட்டகரி. இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து ரீஜியன் வைஸ் லெஃப்ட் சைடில் வந்து ரீஜியன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது நார்த் சைடுன்றதுனால நார்த் சைடு ரீஜியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்ஸை பொறுத்தவரையில் எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவனால் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி செவன் வரலும். அதே மாதிரி ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் அப் டு ஃபார்ட்டி இயர்ஸ் வரலாம் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு சில ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி light and heavy motor vehicle licence வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெக்கா மோட்டார் மெக்கானிசத்தில் நாலேஜ் இருக்கணும். அப்புறம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் மொத்தம் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது, ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு ஜென்ரல் நாலேஜ், அந்த நாலேஜ் ரிலேட்டடாக வந்து ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி மோட்டார் மெக்கானிசம் அண்ட் டிரைவிங் ரிலேட்டடாக ஒரு ப்ராக்டிக்கலாக டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு வந்து இருக்கும் ஸ்டேஜ் டூ அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தியரி எயிட்டி மார்க்ஸ்க்கும் ப்ராக்டிக்கல் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கும் வந்து வைப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேப்பர் ஒனில் எந்த மாதிரியான சிலபஸ் வந்து இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இதை டிஸ்கிரிப்ஷனும் வந்து கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட name, Aadhaar number, father name, உங்களோட அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, manager mail motor service, Kanpur, Uttar Pradesh, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்ட்டு மென்ஷனுமே வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியன் போஸ்டல் ஆர்டரில் வந்து பே பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாவே டைம் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி பதினாறாம் தேதி வரலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தான் வந்து சென்ட் பண்ணணும், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.